இப்போ மோசம் இதை மாதிரி இருக்குது climate.
Hi friends, good morning. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு வந்து vlog start பண்ணலாம் வாங்க. ஸோ மார்னிங் வந்து இப்படி தான் இருக்குது வியூ. மேகமூட்டமாக இருக்குது. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து மார்னிங் 6 o'clock ஆகுது. ஸோ இப்போ தான் தூங்கி எழுந்திரிச்சேன். ரிஷப் குட்டி வந்து என்ன தூங்கிட்டு தான் இருக்கான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க வீடியோ வந்து கண்டினியூஸ் பண்ணலாம்.
ரிஷப் குட்டி வந்து தூங்கிட்டு இருந்தான். ஸோ ஃபேஸ் வாஷ்லாம் பண்ணிவிட்டு பாதாம் வந்து சாப்பிட்டுட்ருக்கேன். ஒரு 6 பாதாம் வந்து நான் டெய்லியும் சாப்பிடுவேன். அவன் வந்து நைட்டு ஜாலியாக தூங்குவான். இப்போல்லாம் ஒரே சேட்டை பண்ண ஆரம்பிச்சிட்டான் ரிஷப். ரிஷப்போட அப்பா வந்து எனக்கு கம்மங்கூழ், மொச்சை, அதுக்கப்புறம் கொத்தரங்காய் வத்தல் வாங்கிட்டு வந்தாங்க. ஸோ என்னோடய மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் இதுதான். இன்றைக்கி வந்து நாங்கள் 3 பேரும் வந்து ஊருக்கு போக போகிறோம். ஸோ அதுக்கான திங்ஸ்லாம் எடுத்து வச்சிட்ருக்கேன். மெயினாக வந்து தூத்துக்குடி ஜிஹெச்சுக்கு வந்து போகணும், ரிஷப்போட பர்த் சர்டிஃபிகேட் அப்ளை பண்ணுறதுக்கு. ஸோ அதுக்கான டாக்குமெண்ட்ஸ்லாம் எடுத்து வச்சிட்ருக்கேன். ரிஷப்போட அப்பா வந்து நான் மட்டும் பர்த் சர்டிஃபிகேட் வந்து அப்ளை பண்ணிட்டு வரேன், நீங்கள் 2 பேரும் வீட்டில் இருங்கன்னு சொன்னாங்க. போன தடவை வந்து டாக்டர் வந்து அடிக்கடி வந்து தொப்புள் வந்து நீங்கள் மந்த்லி வந்து காமிக்கணும்னு சொன்னாங்க. பட்டு காமிக்க வேண்டியதெல்லாம் தேவையில்லை, ஏன்னா ரிஷப்போட தொப்புள் வந்து நார்மல் ஸ்டேஜுக்கு வந்துருச்சு. ஸோ இனிமேட்டுக்கு ஹாஸ்பிட்டல் போக தேவையில்லை.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ மோசம் இதை மாதிரி இருக்குது கிளைமேட். கொஞ்சம் தண்ணி வர மாதிரி இருக்குது. இதை மாதிரி இருக்குது. ஃபுல்லாக ஜாஸ்தி சுடாக மாதிரி இருக்குது. இப்போ கொஞ்சம் கம்மியாக மாதிரி வந்தாச்சு.
ஃப்ரெண்ட்ஸ், எங்கள் ஊரில் வந்து செம்ம மழை. ஸோ பாருங்கள், கிளைமேட் வந்து ரொம்ப கூலாக இருக்குது. உங்கள் ஊரில் வந்து மழை பெய்தா இல்லைன்னு சொல்லிட்டு எனக்கு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள்.
மழை வேறு பெஞ்சிட்டு இருந்துச்சு. ஸோ ஊருக்கு போகலாமா வேண்டாமான்னு சொல்லி பிளான் பண்ணிட்டு இருந்தோம். ரிஷப்போட அப்பா வந்து பிரியாணி வாங்கிட்டு வந்தாங்க. ஒன்றும் சமைக்கல அன்னைக்கு. நான் வந்து சாப்பாடு வாங்கிட்டு வாங்கன்னு சொன்னேன். பட் எந்த ஹோட்டலும் ஓப்பன் இல்லை, பிரியாணி கடை தான் ஓப்பனாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பிரியாணி வாங்கிட்டு வந்தாங்க. ரொம்ப டேஸ்ட்டாக இருந்துச்சு. பட் கொஞ்சம் உப்பு வந்து கம்மியாக இருந்துச்சு. இதோட ரேட் வந்து 180ன்னு சொன்னாங்க. ஸோ ஊருக்கு போகிறதுக்காக வந்து திங்ஸ்லாம் எடுத்து வச்சிட்ருக்கேன். எனக்கு தேவையானது என்னோடய மெடிசன், அதுக்கப்புறம் ரிஷப்போட திங்ஸ்லாம் எடுத்து வச்சிட்ருக்கேன். அவனுக்கு வந்து ஃபார்முலா மில்க் கொடுக்கலான்னு சொல்லி பிளான் பண்ணியிருக்கேன். பட் அவன் வந்து குடிக்கவே மாட்டேங்கிறான். ரிஷப் வந்து இப்போலாம் வளர்ந்துக்கிட்டே போகிறான். ஸோ அவனுக்கு வந்து என்னோடய பால் வந்து பத்த மாட்டேங்குது. ஸோ அதனால் வந்து என்னோடய பாலும் கொடுக்கலாம், அதுக்கப்புறம் ஃபார்முலா மில்க்கும் கொடுக்கலான்னு சொல்லி பிளான் பண்ணியிருந்தேன். பட்டு அவன் வந்து குடிக்கவே மாட்டேங்கிறான் ஃபார்முலா மில்க்கு. ப்ரெஸ்ட் மில்க் வந்து நல்லா குடிக்கிறான். ஸோ என்ன பண்ணுறதுன்னு தெரியல. ரிஷப் வந்து ரெடி ஆகிட்டான். இன்றைக்கி வந்து ஃபுல் பேண்ட் போட்டிருக்கேன். ஏன்னா கொஞ்சம் வெளியில் கூல் கிளைமேட் இருக்கிறதுனால பஸ்ஸில் வந்து கொஞ்சம் கம்ஃபர்டபுளாக இருக்கும்னு சொல்லிட்டு ஃபுல் பேண்ட்டு அதுக்கப்புறம் ஷர்ட் போட்டிருக்கேன். இன்னும் 1 மந்த்துக்கு அப்புறம் வந்து ரிஷப் குட்டிக்கு வந்து ஃபுட் ஸ்டார்ட் பண்ணலாம். ஸோ 1 மந்த் எப்படி ஓட்டுறதுன்னு தெரியல. இப்போ வந்து பஸ் ஏறிட்டோம். ஸோ பஸ்ஸில் வந்து தனித்தனியாக உட்காந்தோம். ஏன்னா ஒரே சீட் வந்து கிடைக்கல, ரொம்ப கூட்டம் பஸ்ஸில். ஸோ இது வந்து ராம்நாட்லேருந்து கோயில்பட்டி போகிற பஸ்ஸு. ஈவினிங் 4 o'clock வீட்டிலேருந்து கிளம்புனோம். அதுக்கப்புறம் 4:30 5 o'clock வரைக்கும் வீட்டுக்கு போய் சேர்ந்துட்டோம். ரிஷப்க்கு வந்து ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிவிட்டேன். இது வந்து அவங்க அக்காவோட ட்ரெஸ்ஸு, கொஞ்சம் லூஸாக இருக்குன்னு சொல்லிட்டு போட்டு விடுவேன். அதுக்கப்புறம் நான் வந்து ட்ரெஸ் வாங்கியிருந்தேன். நாளைக்கு புத்தாண்டு இல்லையா, தமிழ் புத்தாண்டு. ஸோ அதுக்காக வந்து நான் நியூ ட்ரெஸ் போட்டு விடலான்னு சொல்லிட்டு ட்ரெஸ் வாங்கியிருந்தேன். ஒரு டிஷர்ட்டு, அதுக்கப்புறம் ஷார்ட்ஸு. ஷார்ட்ஸ் வந்து நான் 55 சைஸ் வாங்கியிருந்தேன். பட் 55 சைஸ் வந்து ரிஷப்க்கு வந்து கொஞ்சம் சின்ன சைஸாக இருந்துச்சு. 55 சைஸ் வந்து சின்னதாக இருக்குன்னு சொல்லிட்டு 60 சைஸ் வந்து எக்ஸ்சேஞ்ச் பண்ணாங்க. ஸோ ரிஷப்போட பர்த் சர்டிஃபிகேட் அப்ளை பண்ணுறதுக்கு வந்து எல்லா டாக்குமெண்ட்ஸும் கொண்டு வந்துட்டேன். பட் அந்த தடுப்பூசி அட்டை வந்து கேட்பாங்களா கேட்க மாட்டாங்களான்னு தெரியல. ஸோ அதனால் வந்து ரிஷப்போட அப்பா வந்து நெக்ஸ்ட் மந்த் போய்க்கிறேன்னு சொல்லிட்டு ஸ்கிப் பண்ணிட்டாரு. நைட்டு வந்து பரோட்டா வாங்கி சாப்பிட்டோம். ரிஷப் குட்டியும் தூங்கிட்டான். நைட்டு வந்து ஒரு அழுக, அவங்க அப்பா வந்து தூக்குங்கன்னு சொல்லி அடிக்கடி அடம் பிடிப்பான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா like, comment, share and subscribe பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் vlogல மீட் பண்ணுறேன். பாய்.